அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
என்னுடைய மகளை கோபத்துல ஒரேடியா சாகடின்னு சொல்லிட்டான்.
எஜமா எஜமா நீங்க ஏன் இதுங்கிறீங்கன்னு தெரியும் எஜமா.
அந்த பாவி சாகடிச்சுட்டாலே என்ன, என்னுடைய மகளை என்ன செய்தான்?
பொண்ணு பிடிக்கலையா கிணறோ கிட்ட போய் தள்ளுன்னு சொல்லிட்டுமே, அவ தள்ளிட்டாலே என் பொண்ணு செத்து போச்சே நான் இதுங்கிறேன்.
என்னுடைய மகன் நிலைமை என்ன?
இலவசமா சாவல உயிரோடு தாங்கிறாங்க. அதை வராங்க பாரு மகாராணி, கேளு கேளு.
எதுவும் செய்யல என்னுடைய மகளை. அப்படியா?
என் சீமான பாத்தீங்களா? ஓ என் சாமி, நான் எதுக்கு தெரியுமா அப்படிலாம் பேசுனேன்? ஓ என் தோரே, என் குழந்தை, நான் ஏன் தெரியுமா அப்படிலாம் பேசுனேன்? என்ன பாக்குறவங்களா சொல்றாங்க, இவர் ரெண்டாம் தரமா வந்துக்கிறா, முதல் தரத்தின் குழந்தை பத்து மாதிரிக்கு ஒரு நல்ல முறையில் கல்யாணம் பண்ணி வைப்பாங்களா?
ஆ
இப்ப கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டாங்க, இப்ப கொடுமை காட்சின்னு சொல்றாங்க. நம்ம பொண்ணுக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வச்சா என் பேரு கெட்ட பேர் ஆகாது, அவளும் போற இடத்துல நல்லா இருப்பா, அதனாலதான் இருந்தா அவ இருக்கணும், இல்லைன்னா நான் இருக்கணும்னு சொன்னேன். நீங்க என்ன தப்பா புரிஞ்சுக்கிறீங்களே? ஓ சாமியோ,
அந்த ஓன்ற வார்த்தையை சொல்லாது. வசந்தரா, உன்னை போய் நான் தப்பா நினைச்சிருக்கேன் பத்தியா?
எனக்கு இருக்கிறது நீங்க ஒரே ஒரு ஆம்படியாத்த
ஐயோ,
பண்ற, நான் என்ன சஞ்சலம் பட்டு கிடக்குறேன் நானு.
நான் ஒருத்தன் தானே. இப்படி யாரு?
அவரு காவல்காரர்.
வசந்தரா,
அவர் சிரிப்பு பாரு, நான் எது கிடக்குறேன்?
உன்னை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு.
ஏங்க பெருமைப்படுறீங்க என்ன போயிட்டு?
ஆமா, நம்முடைய மகளுக்கு திருமணம் செய்யணும்னு சொன்ன பாரு, மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
ஆ முத கல்யாணம்
ஆமா, இப்பொழுதே செல்கின்றேன். நாடு நாடாக சென்று நல்லதொரு நாட்டு இளவரசனை பார்த்து அழைச்சிட்டு வந்து நல்ல முறையில நம்முடைய மகளுக்கு திருமணத்தை செய்து
இந்தம்மா, ஏன் நீங்க நாடு நாடா போயிட்டு அலைஞ்சு நடக்க போறீங்க?
வேற என்ன?
நானே மாப்பிள்ளைய பார்த்துட்டேன்.
மாப்பிள்ளை பார்த்துட்டியா?
அம்மாவே மாப்பிள்ளை பார்த்துட்டாங்க. மாப்பிள்ளை பெரிய இடம், மதிவதனாபுரி நாடு, ராஜேந்திர மன்னர்.
எப்பேற்பட்ட இடம்?
அவங்க பையன் சிவமணி தங்கமான பையன், கெட்ட குணம் ஒண்ணு கூட கிடையாது.
அப்படியா? ஒரு நாட்டு இளவரசன் தான்.
ஆனா மலாதாச்சி தான் பத்துங்க கிடப்பான்.
ஏன்
ஆமா, அவ்வளோ அடக்கமான பையன். அம்மா கேளு, அம்மா கேளு.
திரும்பியே படுக்க மாட்டானா?
இந்தம்மா மாமா, நம்முடைய மரும பிள்ளை என்ன வேணாலும் திட்டுங்க பேசுங்க. மாமா ஏன் திட்டுற, எதுக்கு திட்டுற, ஒரு வார்த்தை எதிர்த்து பேச மாட்டார்.
ஆ அவன் மூஞ்சில எட்டி அடிவாது.
ஐயோ கடவுளே.
ஏமாமா என்னை உதகிறேன்னு கேட்க மாட்டான்.
ஆமா,
வாயில பால் ஊற்றி குடிக்க மாட்டான், வெளியே வந்து வீந்து கிடக்கும். ஆனா அவன் செத்து ஐயோ
ஓ
எதை சொல்ல வர?
ஒன்னும் இல்லைங்க, ஒன்னும் இல்லை.
எங்க ஊருனே தெரியாது. ஆமா,
ஆமாங்க மாமா, என்ன விஷயம்னா உம்மால போட்டு தள்ளுவேன்.
ஏஜமா அந்த மாப்பிள்ளை
இது வாட என்னங்க மாமா, நான் பார்த்திருக்க மாப்பிள்ளை சிவமணிக்கும் நம்ம பொண்ணு பத்மாவதிக்கு திருமணம் செய்து வைப்பேன்னு ஒரே ஒரு சத்தியம் மட்டும் செய்து கொடுங்க.
ஏதோ சொல்ல
ஐயோ சத்தியம் ஒன்னா கூட
நான் காலமுள்ள உன் காலுக்கு செருப்பா இருப்பேன். நான்
வேணாம் வேணாம்.
பொறுப்பா இருந்தா போதும் குடும்பத்துக்கு.
சரி சரி,
வசந்தரா, நம்முடைய மகளுக்கு திருமணம் செய்யணும்னு சொன்ன, இதுக்கு போய் நான் தடை இருப்பேனா? நம்முடைய மகளுக்கு திருமணத்தை செய்யறதுக்கு தடை இருப்பேனா?
நீங்க இருக்க மாட்டீங்க, உங்க சொந்த பந்தரா இருக்க. சத்தியம் பண்ணுங்க.
அவங்கள பத்தி கவலை இல்லை, நம்முடைய மக திருமணம் தான் நமக்கு முக்கியம்.
ஆ அதுதான் கல்யாணம், சத்தியம் பண்ணு.
அதுக்கு சத்தியம் பண்ணதானா?
ஆ
சரி, உன்னுடைய விருப்பப்படி வரேன். வசந்தரா, நீ பார்த்திருக்க அந்த மாப்பிள்ளை சிவமணிக்கும் நம்முடைய மக பத்மாவதிக்கும் திருமணத்தை செய்து வைப்பேன், இது சத்தியம்.
ஆ ம்
ஐயோ சத்தியம் பண்ணிட்டியா?
ஆமாண்டா.
அந்த மாப்பிள்ளை உயிரோடியில் அவன் செத்து போன போனோம்.
பாவி, இதை எங்க ஓடுற
ஆ போடுப்பா, அவங்க உக்காந்து பார்த்து கிடப்பாங்க. ஊரா மட்டும் போனேன் எவனா அடிச்சுட்டு போயிடுவானே. ஆ ஆ போடுப்பா வண்டி. எவடியாவா? ஆ சொல்லு.
பாவி?
என்னங்க மாமா அடிக்கிறீங்க?
என்னடா என்னடா வாடா போடாங்க. யாரு? ஏய் அடி பாவி, உனக்கு மனசுல கருணை என்பதே இல்லையா?
கருணை கருணை
கருணை,
பின்ன அடிக்கிறியா?
நீயும் ஒரு பெண்ணு தானே?
என்ன பின்ன அடிக்கிறியா?
ஏய், என்னுடைய மகளும் ஒரு பெண்ணு தான்றி.
ஏ அட்ற,
என்ன அட்ரா
ஏ பொறுமையாடி. ஏய்
என்ன
வேக வேகமா ஏன்டா அடிக்கிற? வேக வேகம் பல்ல கடிச்சு அடிக்கிற. மேல அடி, நீ ஓட அடினா அவன் கீழே அடிக்கிட்டு நீ மேல அடி. வடியா என்னன்னா ஒரு பொம்பளை ஆம்பளை மரம் சண்டை போறாங்க, நீங்க தடுக்க வரணும்னு மேல அடிக்க.
தடுக்க வருவாங்க?
என்னடா வலிக்குது?
ஏய், என்னடா வலிக்குதா? என்ன வந்து
நான் உன்னை அப்படி அப்படின்ட்டேன்.
ஒரு கட்டிய கணவனை வாடா போடான்றியே, இருக்கிறவங்க எல்லாம் உன்னை பார்த்து கத்துக்க,
அவங்கள கத்துன்னு தானே நான் இங்க வந்துக்கிறேன்னு அவங்க கிட்ட
அவங்க அவங்க கத்துக்குவாங்களா?
நிஜமா ஓன்னு அவங்கள பார்த்து கத்துக்குன்னு தானே ஓன்னு மேல மேல பேசுறேன்.
வாடா போடா வாடா போடான்றீங்களா?
ஐயோ வேகமா அடிக்கிறேன்டி.
ஒட்டுதா ஒட்டுதா? அடி அடி,
ஏ பயப்படக்கூடாது.
யாரு பயப்படுறது?
எவ்வளவு நீ அடிச்சாலும் நான் தான் பயப்படணும்.
என்ன என்னது என்ன பயப்படணும்?
என்ன இப்ப அடிச்சுட்ட, இன்னும் அரை மணி நேரம் நான் ஒரு மணி நேரம் கூட நிக்க வச்சு அடி வாங்கிக்கிறேன். ஆனா வலிக்கு தான் தேய்ச்சி விடுறதுக்குள்ள ஒரு போர்டு கேட்கறான்.
யார் அந்த பையன்?
நீ என்கிட்ட சத்தியம் செய்து கொடுத்துட்ட, உன் தலையெழுத்து உன் பொண்ணுகிட்ட போய் சம்மதம் வாங்கிட்டு தான் வந்தாகணும்.
அது
ஆனா இன்னொரு விஷயம், அந்த கல்யாணத்துக்குள்ள நீ வரவே கூடாது.
வரக்கூடாது. வந்தா காலை வெட்டுவேன், உன் கைத்தை வெட்டுவேன், உன் புஜத்தை வெட்டுவேன்.
ஏய்
டேய் அப்பா அந்த கல்யாணத்துக்கு வந்தனா
ஆ கீக்க போறாரா? அது
பெண்ணடி நீ, பெண்ணாடி, உனக்கு மனசுல கருணை என்பதே இல்லையா?
அண்ணா, யாராவது வருவார்கள் எதிர்பார்த்தோம், யாரும் வரவில்லை.
தம்பி. ஆமா. இல்லை.
இனிமேல் வருவார்களோ வரமாட்டார்களோ எதிர்நோக்கி காத்து கொண்டிருப்போம்.
ஆ நல்லது.
யாரோ வராங்க போல் தெரியுது, வந்து கொண்டிருக்கிறார்கள், ஏறுகிறார்கள், நிறுத்துகிறார்கள், மிதித்து விட்டார்கள், வருகிறார்கள்.
ஆ சரி. ஆமா, வந்து கொண்டே இருக்கிறார்கள்.
என்ன குரங்கல் எல்லாம் வந்துக்கிறீங்க?
எல்லாம் நன்னா இருக்கீங்களா? ஏன் தாத்தா?
உன்னால யாருமே இல்லை, எல்லாம் பாதி பேர் அங்கே
டோரா உன் கண்ணாடி பழகுதா?
அதே தான் மாமா கண்ணாடி தான்
என் பொண்ணு கல்யாணம் எல்லாரும் வந்துருங்க. பரமதி சும்மா கம்மா வந்துட போறீங்க. ஆயிரத்தி ஒண்ணுல இல்லை, ஒரு மூணு சவரம் ரெண்டு சவரம் போடுங்க.
ஆமாம், ஒன்னாயிரம் ரூபாய் ஒரு சவரம்.
இறங்கி போச்சு.
இன்னைக்கு நீ போட்டா நாளைக்கு நான் போட போறேன்.
வீட்டுக்கு வீடு.
அண்ணா யாருன்னு தெரியல, போய் கேட்டு வரேன்.
தம்பி வெற்றி நடை போட்டு வேறு நடை போட்டு சென்று வா, வென்று வா.
வணக்கம் அண்ணா.
என்னடா நடது? வெற்றி நடையா?
ஆமாம் ஆமாம். நீ யார் மானி?
நடையா இது மதிவதனாபுரி நாடா?
ஆமாம், நான் இல்லை, நான் வேலைக்காரன்.
மன்னர் நீங்களா?
மன்னர் அதோக்கிறார், இதோ அதோக்கிறார்.
ஏதோ இருக்கிறாரு மன்னா. வணக்கம் மன்னா.
வாழ்கம்மா. எந்த நாடு?
நானா மங்களபுரி நாடு.
எதற்கு இங்கு வந்திருக்கிறாய்?
தண்டோரா போட்டீர் அல்லவா?
இறந்திருக்கும் என் மகனை மணக்க வருவோருக்கு நாட்டிலே பேர் பாதியும் பத்து லட்சம் பொண்ணு கொடுப்பாய் பரசாட்சிக்கு.
உன் மகனை மணப்பதற்காக மணமகளாக நான் வந்திருக்கிறேன்.
நீ மணப்பெண்ணா?
ஆமா
டா அன்பு, நாம் உரைத்தது என்ன?
ஓ
கண்ணி கழியாத ஒரு பெண்ணை திருமணத்தை முடித்தால் தான் என் மகன் உயிர் பெறுவான்.
ஆமாங்க.
இவளுக்கு ஏற்கனவே திருமணம் இருக்குது, கழுத்துல மாங்கல்யம் இருக்குது.
ஐயோ,
இவளை திருமணம் செய்து வைத்தால் என் மகன் உயிர் பெறுவானா?
நிஜமா கல்யாணம் ஆச்சு தள்ளி வச்சிடாதீங்க.
ஏண்டா ஏன்
என் பொண்டாட்டி வீட்டு விட்டு போய் பத்து நாள் ஆகுது. நான் சும்மா தாங்கிறேன். என் பக்கம் தள்ளி விட்டுடு மொல்லு ஏத்துரும் பாரு.
விளங்காதவனே, கண்டதை தின்னாத, உடல் கெட்டு போயிடும்.
ஒரு நாளைக்கு இட்லி சாப்பிடலையா, ஒரு நாளைக்கு பூரி சாப்பிடலையா, அதுவே இந்த வயிறு மெரிச்சு போகுதுன்னா.
அதான் மெச்சுமா மாட்டேனான்னு கேட்குறேன்.
டாய், குடலுக்கு உண்ணுவது உணவு, உடல் உறவு கொள்வது எய்ட்ஸ்.
ம் ஆ சரி.
ஏற்கனவே எய்ட்ஸில் போய் திரும்பி வந்தான், எண்ணங்களும் இருக்குதா?
ஐயோ எனக்கு வேணா, எனக்கு வேணா எஜமா.
மன்னா, செக் பண்றதுலாம் வேண்டாம்.
என்னம்மா
உன் மகனை மணப்பதற்கு எனக்கு நான் அழகில்லையா, அறிவில்லையா, ஆற்றல் தான் இல்லையா?
அனைத்தும் இருக்கு, ஆனால் உனக்கு அறிவில்லை.
வேற என்ன? ஏன் அறிவில்லை?
அடுத்தவனுக்கு மனைவி, உன் கழுத்துல மாங்கல்யம் இருக்குது. உன்னை திருமணம் செய்து வைத்தால் என் மகன் உயிர் பெற மாட்டான்.
உன் மகனை மணப்பதற்கு இந்த மாங்கல்யம் தடையா இருக்கு.
ஆமா, பார்த்தாயடா, இப்பேற்பட்ட பத்தினி தெய்வத்தை மண்ணில பார்த்து
இந்த தாலி அறுத்து போட்டுறோம்.
இதுவரையில் நான் பார்த்தது கிடையாது.
தாலி அறுத்து மறுதாலி கட்டிக்கொள்ளும் பெண்ணையா இப்போது அந்த பார்த்தேன்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நியூ மாடலே இதான்.
அப்படியா?
மணமகள் நான் அல்ல, என் மகள் இருக்கின்றார்.
அப்படி என்றால் நீ மட்டும் தனித்து வந்திருக்கின்ற.
இந்த அழைச்சிட்டு வரேன். ஏன் உண்ணாம?
எப்பா அது ரவுடி பொம்பளை பழகுதாப்பா. ஆயா தெரியாது போச்சு.
அம்மா, உன் பேர் என்னம்மா?
கட்டிக்கோ.
பத்மாவதி ஐயா.
அப்படி என்றால் இறந்திருக்க என் மகனை மணக்க உனக்கு சம்மதமா?
சம்மதம் தானே ஐயா.